தலைவர் சிவாஜி வந்து நிரந்தரமானவர், எந்த காலத்திலையும் அழிக்க முடியாது. எந்த நடிகர் வந்தாலும் அவருடைய சாயல் இல்லாமல் ஒரு அடி கூட நடு எடுத்து வைக்க முடியாது. அது உடலோடு ஊறி போயிடும்.
அவர் பலம் என்னன்னு ர- ச- விஜய்க்கே தெரியாது. ஆனா ரசிகர் இருக்கிறாங்க. ஆனா அத்தனை பேர் ஓட்டு போடுவாங்களான்றது சந்தேகம். கடைசி நேரத்துல ஆஹ், ஆள் பலம், பண பலம், ஆஹ், சில எவ்வளோ இது நிர்பந்தத்துல மாறுற வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால வந்து இவர் வந்து அரசியல்ல வந்து இப்போதைக்கு சிறப்பாக சொல்ல முடியாது. ஆனால் இவர் அரசியலில் நிலைத்து நிற்க வேண்டும், அரசியலில் இவர் ஜொலிக்க வேண்டும் நினைத்தால் விஜய் தனித்து நின்று அவர் பலத்தை நிரூபிக்க வேண்டும். அதுதான்.
அப்படியாப்பட்ட சிவாஜியாலேயே அரசியலில் நீடிக்க முடியல. சிவாஜி தான் சந்திரசேகர் சோபாவுக்கும் கல்யாணமே பண்ணி வச்சாரு. அவருடைய மகன் தான் இவர். சிவாஜி வந்து பொய் சொல்ல தெரியாது, நடிக்கவும் தெரியாது. ஆனால் படத்தில் நடித்தார் ஒழிய மக்கள்கிட்ட அவருக்கு நடிக்க தெரியல. மற்றவங்க மாதிரி பொய் சொல்லி அவர் அரசியலில் வந்து நீடிக்கலை. உண்மையை சொன்னார், மக்கள் ஏற்றுக்கல. ஆனால்.
திலகம் செவாலிய சிவாஜி அவர்களின் இருபத்தி நான்காம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு ரசிகர்கள் மன்ற சார்பாக அனைவரும் வந்துள்ளோம். எல்லா அனைத்து ஊர்களிலும் சிவாஜி நினைவு நாள் கொண்டாடப்பட்டுள்ளது. இன்று மாலை சிவாஜியுடைய வாழ்க்கை வரலாறு உண்டு பாட்டு பாடல் க காட்சிகள் நிறைவுற்றது. அது ராஜா அண்ணாமலை திருமண மண்டபத்தில் நடைபெற உள்ளது. நான் ஈரோட்டிலிருந்து வந்திருக்கிறேன். அனைத்து ஊர்களிலுமிருந்து இந்த நினைவு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவர் இறந்த மாதிரி இல்லை, நான் மனசுக்குள்ள மக்கள் மனசுக்குள்ள வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறார். ஒரு சீன் அவரை படத்துல பார்த்தோம்னா நம்ம மனசை கொடுத்துருவோம், வேற ஒன்றும் இல்லை. காரணம் அதுதான். பரம்பரை பரம்பரையா அவர் நடித்த காலத்துலேருந்து பேரன் பேத்தி வரை பேரன் வரைக்கும் நடிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எங்கள் குடும்பத்தில் எங்கள் அண்ணாரு, எங்கள் பெரிய அண்ணாரு, நான் எல்லாருமே சிவாஜி ஃபேன்னா சிவா சிறு வயசுலேருந்து இருந்துட்டு இருக்கோம். இந்த பத்து பாஞ்சு வருஷமா இங்கே நினைவு தினத்துக்கு பிறந்த நாளுக்கு வருகிறோம். அவசியம் வீட்டுக்கு அன்னை இல்லத்துக்கு சென்று இளையதிலகம் பிரபு அவர்களை பார்ப்போம், விக்ரம் பிரபுவை பார்ப்போம், ராம்குமார் அண்ணனை பார்த்துட்டு எல்லாத்தையும் நலம் விசாரிச்சுட்டு அண்ணனை தலைவரை பற்றி விசாரிச்சுட்டு வருவோம். இதுதான் எங்களுடைய வாடிக்கை. நான் நிரந்தரமான அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லைன்னு கண்ணதாசன் சொன்னார். அது சிவாஜி படத்துல தான் சொல்லியிருக்காரு. அது சிவாஜி படத்துல, ரத்த திலகம் படத்துல சொல்லியிருக்காரு. எங்க தலைவர் சிவாஜி வந்து நிரந்தரமானவர், எந்த காலத்திலையும் அழிக்க முடியாது. எந்த நடிகர் வந்தாலும் அவருடைய சாயல் இல்லாமல் ஒரு அடி கூட நடு எடுத்து வைக்க முடியாது. அது உடலோடு ஊறி போயிடும். நடந்தால் நடந்தாலும் அதே நட, சிரித்தாலும் சிவாஜி மாதிரி சிரிக்கிறாங்க, அழுதாலும் சிவா சிவாஜி மாதிரி அழு, அந்த மாதிரி இன்னொரு மனிதர் கிடையாது. அவருக்கு முன்னாடி அவருக்கு பின்னாடிங்கிற மாதிரி அவர் ஒன்றுதான். செவாலியே சிவாஜி கணேசன் ஒருவர் மட்டுமே.
ஓகே, நன்றி.
ஆனா எம்ஜிஆர் ஐயாவும் சிவாஜியாவும் ஒன்னா நடிச்சிருக்காங்க. அவங்களோட நட்பு எப்படி இருந்தது?
நடிச்சிருக்கோம். கூண்டுகிளி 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 அங்க வந்து நாங்க ரசிகர்கள் வந்து ஒவ்வொரு விதமா இருப்போம்.
அவங்களோட நட்பு எப்படி?
ரெண்டு ஃபேன்ஸு வந்து தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்க கருத்தை சொல்லிட்டு இருப்போம். ஆனா அவங்க தலைவர்களை பொறுத்த வரைக்கும் சிவாஜி எம்ஜிஆர் ரொம்ப க்ளோஸ், கலைஞர் அதே மாதிரி தான் ரொம்ப க்ளோஸ். ஏன் அவங்கவுங்க கருத்துக்கள் பரிமாறிக்கிறாங்க. அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் இன்னும் பேசப்படுறாங்கன்னா அதான் காரணம். ரசிகர்கள் வந்து அடிச்சுக்க ஓச்சுக்க அந்த மாதிரி அந்த மாதிரி போகக்கூடாதுங்கிறதுக்காக தான், நல்ல வழியில கொண்டு போகணுங்கிறதுக்காக தான் அவங்க ஒற்றுமையா இருந்திருக்காங்க. அந்த காலத்துல வந்து அதே மாதிரிதான். அவர் கடைசி கடைசின்னு மிருதங்க சக்கரவர்த்தி படத்தை பார்த்துட்டு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கணத்துல இருபது நிமிஷம் மிருதங்க வாசிச்சாரு. அந்த நிகழ்ச்சியை வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பார்த்துட்டு, நடிகர் என்றார் நடிகர் தலைவர் சிவாஜி ஒருவர் மட்டுமே, நான் சொன்னேன்னு போய் சொல்லணும்னு சொல்லி கலைஞானத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இதுல இருந்து எனக்கு அவருடைய நெருக்கமும் கலைஞருடைய நெருக்கமும் எல்லாம் ஊரறிஞ்ச விஷயம், உலகறிஞ்ச விஷயம். இதுல ஒன்றும் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை.
எம்ஜிஆர் ஐயாவும் சிவாஜி ஐயாவும் ரொம்ப க்ளோஸ்.
ம்.
அவங்களோட நட்பு எப்படி இருந்தது?
அவங்களுக்குள்ள நட்பு சிறப்பாக இருந்தது. வெளி உலகத்துக்கு அவங்க வந்து எதிரும் புதிருமாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள நட்பு ரொம்ப அந்யோன்யமாக இருந்தது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரசிகர்களிடையே கருத்து வேறுபாடுகள், எம்ஜிஆர் ரசிகர், சிவாஜி ரசிகர் என்று ரசிகர்களே முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜிக்கு தான் முதல்ல நிறைய ரசிகர் மன்றங்கள். அவர் மூத்தவர் என்பதனால் எம்ஜிஆர் அந்த இடத்தை சிவாஜி அவருக்கு விட்டு கொடுத்து விட்டு இவர் ஒரு படி கீழே வந்து விட்டார் என்று சொல்லலாம். ஆனால் நடிப்புலகில் உலக அளவில் நடிகர் திலகத்துக்கு மிஞ்சிய ஒரு நடிகன் இனிமேல் பிறக்க போவதும் இல்லை, பிறப்பதுக்குண்டான சாத்தியக்கூறும் இல்லை. என்னும் நடிகர் திலகம் என்றுமே நடிகர் திலகம் நடிகர் திலகம் தான். அவர் புகழ் பல்லாண்டு பல்லாண்டு எங்களுடைய நிகழ் நாங்கள் க நாங்கள் அடுத்த நிகழ்ச்சியும் கலந்துக்கிறோம். இந்த எனக்கு வயசு அறுபத்தி ஒன்று, இன்னும் ஓ கொஞ்சம் கூட அவருடைய அவர் மேல் உள்ள பாசம் எங்களுக்கு குறையவில்லை. அந்த பாசத்தோடும் அவரை நாங்கள் இன்னமும் அவரை போற்றி வணங்குகிறோம். என்றும் உயிர் உள்ளவரை சிவாஜி சிவாஜி சிவாஜி, வாழ்க சிவாஜி, வாழ்க பெருந்தலைவர் காமராஜர்.
இந்த தளபதி விஜய் அரசியலுக்கு வந்திருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
விஜய் அரசியலுக்கு வந்து இருப்பது எவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது இது ஒரு பெரும் பிரச்சனை இல்லை, வந்திருக்கிறாரு, பார்க்கலாம். இன்னும் அவருக்கு உண்டான செல்வாக்கு என்னன்னு தெரியல. இந்த எலெக்ஷன்ல அவர் செல்வாக்கு நிரூபிக்கணும்னா அவர் தனித்து நின்று அவர் செல்வாக்கை நிரூபித்து காட்டினால் தமிழ் தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள் அவரை போற்றுவார்கள், இப்போது தூற்றுவார்கள். ஏன்னு கேட்டால் இப்போ அவருக்கே தெரியாது அவர் பலம் என்னன்னு, விஜய்க்கே தெரியாது. ஆனால் ரசிகர் இருக்கிறாங்க, ஆனால் அத்தனை பேர் ஓட்டு போடுவாங்களான்றது சந்தேகம். கடைசி நேரத்தில் ஆள் பலம், பணபலம், சில எவ்வளோ நிர்பந்தத்தில் மாறுற வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால வந்து இவர் வந்து அரசியலில் வந்து இப்போதைக்கு சிறப்பாக சொல்ல முடியாது. ஆனால் இவர் அரசியலில் நிலைத்து நிற்க வேண்டும், அரசியலில் இவர் ஜொலிக்க வேண்டும் நினைத்தால் விஜய் தனித்து நின்று அவர் பலத்தை நிரூபிக்க வேண்டும். அதுதான் அவருக்கு அழகு.
நான் வந்து சிவாஜியின் மிக பரம ரசிகர். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, எனக்கு பதினாலு வயசு இருக்கும்போதுலேருந்தே சிவாஜியுடைய பற்று. அவர் படம் தாம்பரத்தில் நேஷனல் தேட்டரில் ஐம்பதாவது நாள் எழுபத்தி அஞ்சாவது நாள் ஓடினா லட்டு கொடுப்போம். நூறாவது நாள் வரைக்கும் லட்டு கொடுப்போம். அப்போ எனக்கு வந்து ஒரு பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு இருக்கும். தாம்பரத்தில் அவன் தான் சிவாஜி ரசிகர் மன்றத்தில் ஒரு மெம்பர் பதினாலு வயசுலேயே. அப்பத்தில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் அன்னை இல்லத்தினுடைய நட்பு நீ நீடித்து கொண்டிருக்கிறது. அவர் கரைபடியாத கரம், பொய் சொல்ல தெரியாதவர். அவர் எவ்வளவோ நிதி உதவி செஞ்சாலும் அடுத்தவங்களுக்கு தெரியாது. வலது கை கொடுப்பது இடது கை தெரியக்கூடாது என்று அள்ளி அள்ளி கொடுத்தார். ஆனால் பப்ளிசிட்டி பண்ண மாட்டார். அவருக்கு மக்கள் என்னைக்கும் எங்களுடைய இது கடவுள் மாதிரி நாங்கள் அவரை வணங்குகிறோம்.
ஐயா, எம்ஜிஆர் ஐயாவும் சிவாஜியாவும் ரொம்ப நட்பா இருந்தாங்க. அவங்களோட நட்பு
இல்லை, சில பேர் எம்ஜிஆர் லைக் பண்ணுறாங்க. ஆனால் அவர் ஒரு காதல் ஸ்டோரி, ஃபைட் சீன் இளைஞர்களை கவர்ந்தார். இவர் குடும்ப ஸ்டோரி பகுத்து, அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா குடும்பத்தை அண்ணன் தம்பி பாசம், அப்பா அம்மா பாசம், அண்ணன் தம்பி பாசம், அப்பா அம்மா பாசம், குடும்ப சூழ்நிலையை வந்து சிவாஜி படத்தில் பார்த்தா தான் குடும்ப உணர்வு பாசம் அதிகமாக தெரியும். மற்ற படத்தில் பார்த்தா காதல் பண்ணணும், ஃபைட் பண்ணணும், பொய் சொல்லணும், இப்படி வரும். சிவாஜி வந்து அது மாதிரி இதில் நடிக்கவே இல்லை. அவருடைய ஜெனரேஷன் வந்து குடும்பத்தினுடைய வளர்ச்சி, குடும்ப சகோதர பாசம் எல்லாம் நல்லபடியாக இருக்கணும் தான் அவர் ஒவ்வொரு படத்துலையும் குறிக்கோளாக நடித்தார். இளைஞர்களை நல்வழி கொண்டு வந்தார்.
ஐயா, இப்போ தளபதி விஜய் அரசியலுக்கு வந்தார், அதை பத்தி ஏதாவது
அப்படியாப்பட்ட சிவாஜியாலே அரசியல் நீடிக்க முடியல. சிவாஜி தான் சந்திரசேகர் சோபாவுக்கும் கல்யாணமே பண்ணி வச்சாரு. அவருடைய மகன் தான் இவர். சிவாஜி வந்து பொய் சொல்ல தெரியாது.
நடிக்கவும் தெரியாது. ஆனால் படத்தில் நடித்தார் ஒழிய மக்கள்கிட்ட அவருக்கு நடிக்க தெரியல. மற்றவங்க மாதிரி பொய் சொல்லி அவர் அரசியலில் வந்து நீடிக்கலை. உண்மையை சொன்னார், மக்கள் ஏற்றுக்கல. ஆனால் மக்கள்கிட்ட அவருக்கு நடிக்க தெரியல. நடிப்பு தான் அவருடைய இது நினைச்சாரு. ஆனால் மக்கள் அவரை ஏற்றுக்கல. ஆனால் ஏற்றுந்தா தமிழ்நாட்டினோட நிலைமையே வேற மாதிரி ஆயிருக்கும்.
வேற வந்து என்ன சொல்றதுக்கு இன்னும் நாங்கள் வந்து எங்களுக்கு எனக்கு அறுபத்தெட்டு வயசு ஆகுது. இருந்தாலும் அவரை பார்க்கணும், நேரம் அவனை பார்க்கறது கண்டிப்பாக வருஷத்துக்கு எப்படி ஒரு வாட்டி வருதோ அதை பிறந்த நாளுக்கும் ஒரு தடவை நாங்கள் வந்துட்டு போவோம். கண்டிப்பாக நாங்கள் கோயில் மாதிரி ஆகும் எனக்கு. அதனால தான் அவரை நான் பார்க்கறது கண்டிப்பாக வந்துட்டு எங்கே எந்த வேலையாக இருந்தாலும் அதை விட்டு கரெக்டாக இந்த வந்துட்டு போவோம்.